Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
Thiru Ramajayam அவருடைய கொலை வழக்கு தமிழக காவல்துறைக்கு ஒரு சவாலாக இருக்கின்ற வழக்கு. அவர் பாடி இருந்த இடத்தை நான் போய் பார்த்தேன். அதாவது அவர் நடைப்பயணம் போகும்போது எப்பவுமே வந்து ஒரு ஷார்ட்ஸு டிஷர்ட்டு அது போட்டுட்டு போகிறது வழக்கம். அப்படிதான் அன்னைக்கும் போயிருக்கிறார். ஆனால் அவருடைய பாடி பார்த்தீங்கன்னா தேடி பிடிச்ச அவர் பாடி எடுத்தாங்க பார்த்தீங்களா, அவருடைய கைகள் வந்து ஒயர் கம்பிகளால் வந்து சுத்தப்பட்டு அவருடைய மர்ம உறுப்பினை வந்து அறுத்து அவங்க வாயில் வைத்து விட்டு சென்று விட்டார்கள். நீண்ட நெடிய விசாரணைக்கு பிறகு கிடைத்தது ஒரே ஒரு தடயம். ஆம்புலன்ஸ் வந்துட்டு போனதா ஒரு தகவலும் அவங்களுக்கு கிடைக்குது. அந்த ஆம்புலன்ஸுடைய ஆபரேட்டர் பிரபாகரன் பிரபாகரன் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து அவரை மர்டர் பண்ணிடுறாங்க. யாருக்கு வேண்டியவர், எதற்காக வந்து ஆம்புலன்ஸ் ஆபரேட்டர் பிரபாகரனை கொலை செய்தார்கள்?
சார், நம்ம அன்சால்வ்டு கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு போலீஸால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ramajayam அவர்களுடைய case தான் சார். நம்ம அமைச்சர் கே என் நேருவோட சகோதரரான ramajayam அவர்களுடைய case பதினாலு ஆண்டு ஆகியும் கண்டுபிடிக்க முடியலையே சார்.
அதாவது திரு ramajayam அவருடைய கொலை வழக்கு நீண்ட காலம் நிலுவையில் இருக்கிற ஒரு கொலை வழக்கு, தமிழக காவல்துறைக்கு ஒரு சவாலாக இருக்கின்ற வழக்கு. தமிழக காவல்துறை வந்து உங்களுக்கு லண்டன் காவல்துறைக்கு இணையானவர்கள் அப்படிங்கிற பெயரோடு கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக நடைப்பயணம் பெற்று வருகின்ற சூழ்நிலையில் அன்சால்வ்டு கேஸுன்னு நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டீங்க பார்த்தீங்களா, காவல்துறையை சேர்ந்தவன் அப்படிங்கிற முறையில் எனக்கே அது வந்து ஒரு மனக்கலக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு செய்தியாக தான் அது இருக்குது. அதாவது ramajayam அப்படிங்கிறவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. அவர் வந்து திருச்சி மாவட்டத்தினுடைய மிக முக்கியமான அரசியல்வாதி திரு நேரு. நேரு வந்து அவருடைய சீனியர் மாவட்ட, நாங்களாம் சின்ன பையனாக இருக்கிற காலத்துலேருந்து திருச்சி மாவட்ட செயலாளர் நேரு அப்படின்னா அவர் வந்து மிகப்பெரிய ஆளுமை அப்படின்னு நாங்களாம் கருதி வளர்ந்து வந்த ஒரு காலகட்டம் உண்டு. திமுக திராவிட முன்னேற்றத்துடைய முதன்மை செயலாளர் செயலாளர் இப்போ வந்து தற்போதைய நிர்வாகத்துறை, இப்போ வந்து உள்ளாட்சி நிர்வாகத்துறையுடைய அமைச்சர், முக்கியமான அமைச்சர், அப்பேற்பட்ட பதவிகளை கொண்டிருக்கிற ஒரு அமைச்சருடைய உடன் பிறந்த சகோதரர் தான் வந்து இந்த ramajayam. ramajayam வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருடம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலையில் ஒரு ஒரு நாலரை ஆறு மணிக்கெல்லாம் வந்து அவர் வாக்கிங் போகிற பழக்கம் இருக்கிறது. அவர் வந்து வாக்கிங் போகிறாரு. ஸோ ramajayam பொறுத்த பொறுத்த வரைக்கும் திரு நேரு அவர்களுடைய அரசியல் வாரிசு, அப்புறம் நேரு அவர்களுடைய ஃபீல்டு ஆஃபீஸர், அவருடைய நேரடி ஃபீல்டு ஆஃபீஸர், அரசியலையும் மட்டும் அரசியலும் போலவையும் பார்த்துக்கொண்டு அவர் வந்து கோல் இறக்குமதி, வாகன விற்பனை, மற்றும் வந்து நில விற்பனை போன்ற பல்வேறு தொழில்களில் வந்து ரொம்ப சக்ஸஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக.
பெரிய பிஸ்னஸ் மேன்.
நே நேருக்கு எவ்வளவு மரியாதை வந்து அரசியலில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு வந்து திருச்சியிலும் திருச்சி மாவட்டத்திலும் வந்து அவருக்கு வந்து தொழிலதிபர்கள் மத்தியிலும் சரி அரசியல்வாதிகள் மத்தியிலும் சரி அவர் தொடர்பு. ஏன்னா அவர் வந்து இந்தோனேசிய நாடுகளிலிருந்து கோல் இறக்குமதி பண்ணுற அளவுக்கு அவர் வந்து தொழிலில் வந்து வளமை பெற்றிருந்தார் அப்படிங்கிறது கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு ஒரு விவரமான ஒரு நீண்ட பட்டியல் நண்பர்களை கொண்டவரும் கூட, அவருக்கு பின்னணியில் இருக்கிற அரசியல்வாதிகள் கூட பார்த்திங்கன்னா இந்த குரண்டு குடமுருட்டி சேகர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவரெல்லாம் வந்து இன்னும் இருக்கிறார், வெரி ஸ்ட்ராங் பர்சன். குடமுருட்டி சேகருங்கிறவர் வந்து திருச்சி மாவட்டத்தில் திருச்சி டவுனுக்குள்ளே அவரெல்லாம் அவரை மீறியெல்லாம் ஒன்றும் நடந்துட முடியாது. அந்தளவுக்கு குடமுருட்டி சேகர் இருக்கார். அவரெல்லாம் நேருடைய வலதுகரம், இன்னும் இருக்காங்க அவங்களாம். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு ஸ்ட்ராங் டீமும் வச்சுருந்த ஒரு குரூப்பை அதிகாலையில் நாலரை டு ஆறில் ஒரு மனிதனை கடத்திட்டு போயிட்டாங்க. அவர் நீண்ட நேரம் வீட்டுக்கு வரவில்லை. வரவில்லைன்னொடனே அவங்க வந்து தொடர்பிலும் இல்லை, வீட்டுக்கு வரவில்லைன்னொடனே அது வந்து ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் ஆகிடுது. ஸ்ரீரங்கம் கம்ப்ளைண்ட்காக தேட ஆரம்பிச்சிடறாங்க. தேட ஆரம்பிச்சோடனே அதாவது தேட ஆரம்பிச்சிடுறாங்க. தேட ஆரம்பிச்சோடனே திருச்சி அவருடைய மனைவி லதா அவங்க வந்து ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸ்ரீரங்கம் கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே அந்த ஜூரிஸ்டிக்ஷன் முழுவதுமே தேடுறாங்க. ஸ்ரீரங்கம் போலீஸ் ஸ்டேஷனுடைய எல்லைக்குள்ளே அது டிஸ்போசல் கூட கல்லணை வந்து ஸ்ரீரங்கம் போலீஸ் ஸ்டேஷனுடைய அந்த அந்த பார்டர் தான் இருக்குது. நீங்கள் திருச்சியில் நீங்கள் இங்கேருந்து நீங்கள் சென்னையிலேருந்து போனீங்கன்னா காவேரி ஆறை கடந்தவுடன் கல்லணை ரோடுன்னு ஒன்று போவோம். அந்த கல்லணை ரோடில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அது அது கல்லணைக்கு இந்த பக்கம் ஒரு இது ஒரு ரோடு இருக்குது, உள்ளே ஒரு ரோடு. அதாவது ஸ்ரீரங்கத்தை தாண்டின உடனே கல்லணை ரோடுன்னு ஒன்று போகுது. அதுக்கப்புறம் வந்து ஆற்றை தாண்டினோடனே இன்னொரு ரோடு போகுதுங்களா. அந்த ஸ்ரீரங்கத்தை தாண்டின உடனே ஸ்ரீரங்கம் டு கல்லணை போகிற ஒரு வழி இருக்குது. அதில் வந்து கல்லணைக்கு போகிறவர்கள் அங்கேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் போகிறதுக்கெல்லாம் இப்போ ரோடு ரெடி பண்ணிட்டாங்க. அதில் சுமார் பத்து கிலோமீட்டர் நான் அந்த இடத்த நான் போய் பார்த்தேன்.
நீங்கள் நேரில் போய்
நான் நேரில் போய் இப்பேற்பட்ட ஒரு ஆளுமையை வந்து சாய்த்த இடம் எந்த இடம் அப்படின்னு அதுக்காக கார் எடுத்துகிட்டு நான் நேராகவே போய் பார்த்தேன். அதில் வந்து நான் காவேரி ஆற்றுல தண்ணி அதிகமாக வருகிற பொழுது அது வழிந்து போய் கல்லணையில் போய் நிரம்புறதுக்காக ஒரு பெரிய கெனால் இருக்குது. கெனாலில் வந்து ஒரு அது கெனாலே ஒரு நூறு மீட்டர் அகலம் இருக்கும். காவிரி கொள்ளிடம் என்ன திருச்சிக்கு முன்னாடியே முக்கோண் போல பிரிஞ்சிருது. கொள்ளிடம் ஆறு இந்த பக்கம் ஓடும், காவிரி ஆறு அந்த பக்கம் ஓடும். என்னங்க இதுக்கு நடுவில் இருக்கிற நிலப்பரப்பு தான் வந்து ஸ்ரீரங்கம்லேருந்து கல்லணை வரைக்கும் போகிற தீவு பகுதி. இந்த தீவு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இந்த காவிரி ஆற்றில் நீர் நிரம்பினோடனே தண்ணி போய் அந்த பக்கம் சேருது பார்த்தீங்களா. அதுக்கு ஒரு இயல்பான ஒரு வாய்க்கால் போன்ற நிலப்பரப்பு இருக்குது. அதில் நாணல் புதர் இருக்குது. நாணல் முள், நாணல் புற்கள் வந்து நிறைய இயல்பாகவே முளைச்சிருக்கு நிறைய இடத்துல. ஆற்றுக்குள்ளே நாணல் இருக்குது பார்த்தீங்களா.
ஆமாம்,
அந்த நாணல் குத்தில் அவரை போட்டாங்க.
அந்த நாணல் புல் இருக்கிற இடத்த நான் போய் பா அவர் பாடி இருந்த இடத்தையே நான் போய் பார்த்தேன். கிட்டத்தட்ட திருச்சியிலேருந்து தொடர்புக்கு அந்த பக்கம்.
பார்க்க சொல்ல அந்த பாடி எப்படி இருந்தது சார்? என்ன நிலைமையில இருந்தாங்க?
இல்லை, பாடியை பார்க்கல, நான் பாடி டிஸ்போஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தேன். இப்போ அவங்க குடியிருப்பு எந்த இடத்துல இருக்குது, அதுலேருந்து எவ்வளோ தூரத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவர் அவர் காலையில் அஞ்சு மணிக்கு அல்லது நாலரை மணிக்கு வீட்டை விட்டு வெளியே வரும்போதே அவரை பிக்கப் பண்ணியிருந்தா தான் விடியதுக்குள்ளேயே கொண்டு போய் அங்கே டிஸ்போசல் பண்ணியிருக்க முடியும். ஸோ ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே அதை நடத்தி முடித்தாங்களா? அது வந்து நடுவில் ஆல்ரெடி ஆல்ரெடி அவங்க வந்து பெரிய பிளான்டு மர்டர். அது பிளான்டு மர்டர் அப்படின்னு சொல்லலாமா, அல்லது ஒரு கூலிப்படை கொலை அப்படின்னு சொன்னாலும் அது மிகையாகாது. ஒரு பிளான்டு கூலிப்படை இல்லாமல் இவரை வந்து இவ்வளவு சாதாரணமாக கொலை செய்திருக்க முடியாது முடியாது. சாதாரணமாக வந்து ஒரு கூட்டத்தில் பேசும்போதோ அல்ல காரில் போகும்போதோ வந்து ஒரு ஆறு பேர் வந்து வெட்டுறது பிடிக்கிறது அப்படிலாம் ஒரு நெருங்க முடியாது. ஸோ அவரை வந்து காலையில் அஞ்சு மணிக்கு ஒரு நடைப்பயணம் போகும்போது அவரை வந்து தூக்கிடணும் அப்படின்னு முடிவெடுத்து தூக்கப்பட்ட ஒரு விஷயம். அதுக்கு அழி அடச என்ன அடிப்படை காரணங்கள் இருக்க முடியும் அப்படின்னு காவல்துறை காரணமாக இருக்க முடியும் அப்படின்ட்டு இப்போ விசாரணையில் வந்து மூன்று காரணங்கள் வந்து அங்கே ஸ்ரீரங்கத்தில் மூன்று காரணங்கள் துவக்கத்தில் அது மூன்று கேள்விகள் எடுத்து வைக்கப்படுகிறது.
என்ன காரணமா இருக்கும் தான் சார் எல்லாருமே கேட்குறாங்க. ஏன்னா
ஒன்று வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகவா? அது அது அதன் அதன் பின்னாடி எத்தனை பேட்டிகள் தமிழ்நாட்டில் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அப்படிங்கிறதுக்கு யாரையெல்லாம் வந்து கை காட்டியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும். பலர் அது குறித்து பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். அதில் தொழில் சம்பந்தமான போட்டியா முன்பகையா, இவர் வந்து நிலக்கரி இறக்குமதி ஏற்றுமதி செய்த வகையிலும் இவர் சப்ளை செஞ்ச வகையிலும் இவர் வந்து அதுக்காக ஃபினான்ஸ் வாங்கினது, டிரான்ஸ்போர்ட் பண்ணினது, திருப்பி வர வேண்டிய பாக்கி என்னங்க இவர் கொடுக்க வேண்டிய பாக்கி, இந்த மாதிரியான சமயங்களில் அது இல்லாமல் லோக்கலாக வந்து பண்ணிகிட்டு இருந்த டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் மற்றும் சில பிஸ்னஸில் இவருக்கு வந்து எதிரிகள் இருந்திருக்கலாமா போன்ற விசாரணையெல்லாம் வந்து கண்டினியூஸாக பண்ணுறாங்க. அப்படி பண்ணியிருந்த போதிலும் வந்து ஒரு மூன்று மாத காலத்திற்கு அதில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. இம்ப்ரூவ்
ஏன்னா இவ்வளோ ஆளுமை மிக்க ஒரு ஆளை வந்து அவ்வளோ அசால்ட்டாக போட முடியாது.
அசால்ட்டாக போட முடியாது. காவல்துறையும் வந்து இது அந்த அந்த ஆட்களை நெருங்க முடியல.
இப்போ இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம தமிழ்நாடு போலீஸ் இருந்துமே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த ஒரு விஷயத்த இன்னும் கண்டுபிடிக்க முடியல இல்லையா சார்?
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து சுமார் ஆயிரம் பேரை விசாரித்தது ஒரே வழக்கு இதுதான்.
இந்த வழக்குல.
மார்ச் ஏப்ரல் ஜிம்மே மூணு மாதம் ஸ்ரீரங்கத்தில் பார்த்தா இதில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே வரல. எனவே ராமச்சந்திரனுடைய மனைவி திருமதி லதா அவங்க வந்து ஒரு பெட்டிஷன் மதுரை உயர்நீதிமன்றத்தில் போய் மதுரை உயர்நீதிமன்றத்தில் போய் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. இதை வந்து cbcid க்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த சைமல்டேனியஸ்லி இவருடைய நேருடைய இன்னொரு தம்பி இருக்கார், அவர் வந்து ரவிச்சந்திரன் பேர், ரவிச்சந்திரன். அவர் வந்து ஹைகோர்ட்லேயே பெட்டிஷன் ஃபைல் பண்ணிடுறாரு. ஸோ இவங்கெல்லாம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த case வந்து ஃபஸ்ட்டு cbcid க்கு போகுது. அதாவது அவர் நடைப்பயணம் போகும்போது எப்போவுமே வந்து ஒரு நடைப்பயிற்சிக்கு தேவையான ஒரு ஷார்ட்ஸு, அதை ஒரு டிஷர்ட்டு அதை போட்டுட்டு போகிறது வழக்கம். அப்படி தான் அன்றைக்கும் போயிருக்கிறாரு. ஆனால் அவருடைய பாடி பார்த்தீங்கன்னா தேடி பிடிச்ச அவர் பாடி எடுத்தாங்க பார்த்தீங்களா, அவரோட கைகள் வந்து இரும்பு ஒயர் கம்பி இருக்கு பார்த்தீங்களா, இரும்பு கம்பிகள், ஒயர் கம்பிகள், ஒயர் கம்பிகளால் வந்து சுத்தப்பட்டு கால்கள், கைகள், உடம்பு முழுவதுமே வந்து ஒயர் கம்பிகளால் சுத்தப்பட்டு இருந்துச்சு. அவருடைய மர்ம உறுப்பினை வந்து அறுத்து அவங்க வாயில் வைத்து விட்டு சென்று விட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு கொடூரமாக அது கொலை அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அது சொல்ல சொல்லவே வாய் கூசுகிறதுன்னு வைங்களேன்.
ஏன்னா அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
அவ்வளோ டார்ச்சர், அதாவது அவர் குரூரமான முறையில் தான் அவர் வந்து அவருடைய கொலை நடந்திருக்கு, முடி முடிஞ்சிருக்குது. அந்த இறுதி இறுதி நேரம், அந்த இறுதி அந்த கோல்டன் அவர் சொல்லுவாங்க, அவரை கடத்தி அவரை கொலை செய்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இரண்டு மூன்று மணி நேரமும் வந்து அவர் எவ்வாறு துடிதுடிக்க வைக்கப்பட்டார் அப்படிங்கிறது வந்து இந்த குற்றவாளிகளுக்கு மட்டுமே தெரிந்த உண்மையாக இதுவரை இருந்து வருகிறது. ஆனால் அந்த போ அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணவங்க இவங்க வந்து இந்த இந்த நிலையில் வந்து கைகள் வந்து இருக்க கட்டப்பட்டு அவர் வந்து அசைய முடியாத ஒரு சூழ்நிலையில் கொண்டு வந்து அவரை போட்டிருக்காங்க. உறுப்பு வந்து டிஸ்டர்ப் ஆனதுக்கு அப்புறமே அவர் உயிரோடு இருக்க முடியாதுன்னு தெரிஞ்ச போதும் ஒருவேளை உயிர் பெற்று வருவார், பெற்று வந்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கையை வெட்டப்பட்டு ஒரு வெட்ட வெளி படுதலில் போட்டிருக்காங்க. அப்போ confirm death, they confirmed the death.
அதே மாதிரி நியூஸ்லலாம் பார்க்க சொல்ல ஒரு பிளாஸ்டிக் கவரில் சுற்றி அந்த அவர் போட்டிருந்தது வந்து ஷார்ட்ஸு டிஷர்ட்டுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா சார், அவர் லுங்கியெல்லாம் கட்டி அங்கே போட்டதா சொல்லியிருந்தாங்களே.
அவர் போட்டுட்டு போய் போ அவர் அவர் போ வீட்டிலிருந்து புறப்படும் போது போ போட்டு சென்ற அணி அணிந்து சென்ற வீட்டிலிருந்து அவர் புறப்படும் போது அணிந்து சென்ற உடையில் அவர் வந்து பாடி இல்லை, பாடியில் வந்து வேறு உடைகள் வந்து அந்த உடைகள் ஏதாவது வந்து டோபி மார்க்கு அல்லது வந்து இந்த ஊரில் நெய்யப்பட்ட லுங்கி அது மாதிரி அடையாளங்கள் ஏதாவது கண்டெடுக்க முடியுமான அது இல்லாமல் போயிடுச்சு. அதான் இப்போ அந்த காலத்துலாம் வந்து டோபி மார்க்ஸ்னு ஒன்று இருக்கும். அப்புறம் வந்து இந்த பேட்டர்ன் ஆஃப் லுங்கினா இந்த ஊரில் தான் வாங்குவாங்க. இப்போ எல்லா பேட்டர்னும் எல்லா கம்பெனிலும் இப்போ ஒரே பேட்டர்ன் கம்பெனியில் வந்து எல்லாமே போடுறாங்க. அதனால் வந்து இந்த லுங்கியும் இதெல்லாம் வச்சு கண்டுபிடிக்க முடியல. கொலை பண்ண வந்தவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனல் டீம், ஒரு ப்ரொஃபஷனல் டீம். சாதாரணமாக தடயங்கள் எதையுமே அவங்க வந்து விட்டு செல்லவில்லை.
ஒரு தடையும் கூட கிடைக்கல.
ஒரு தடயம் கூட வந்து எதிரிகளை கண்டறியும் அளவுக்கான தடயம் அது இல்லை. இதில் தடயம் அப்படின்னு ஒரு ஒரு தடயம் இருந்ததாக சொல்லப்படுது. அந்த தடயம் என்னவென்றால், ஒரு ஆம்புலன்ஸ் வந்து இந்த பக்கமாக வந்துட்டு போனதா ஒரு தகவல், ஒரு தடயம் இருக்குது.
ஒரு ஒரே ஒரு தடயம் ராம திருச்சி ramajayam க வழக்கில் வந்து அவர்களுக்கு நீண்ட நீண்ட நெடிய விசாரணைக்கு பிறகு கிடைத்தது ஒரே ஒரு தடயம். அந்த தடயம் இது வந்து பாடி வந்து நீளமாக இருந்துச்சு. ஏன்னா கடத்தி ம மடித்து உட்கார்ந்த நிலையில் இல்லை. பாடி வந்து எல்லா உடம்பும் கட்டப்பட்டு பிளாஸ்டிக் பையில் வச்ச போது அவர் வந்து நீட்டமாகவே வச்சிருக்கார். அப்போ நீட்டமாக வச்சுருந்ததுன்னா சின்ன சின்ன கார்களுக்குள்ளே வச்சு கொண்டு போக முடியாது. ஒரு ஆம்புலன்ஸ் போன்ற வாகனம் தான் வந்து கண்டிப்பாக வந்து வாகனத்தில் ஆம்புலன்ஸ் மாதிரி கொண்டு வந்து அதை வந்து அந்த இடத்துல கிடத்திட்டு போயிருக்க முடியும் அப்படின்னு வந்து போலீஸ் நினைக்குது. நினச்சிட்டு இந்த பக்கம் ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டு போனதாக ஒரு தகவலும் அவங்களுக்கு கிடைக்குது. அப்படி கிடைக்கிற பொழுது அந்த ஆம்புலன்ஸுடைய ஆப்ரேட்டர்ஸ் யார் யார் அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ வந்து பிரபு என்கின்ற பிரபாகரன், இவர் வந்து ஒரு பழைய கார்களை வாங்கி விற்பனை செய்கின்ற ஒரு நபர். அது மட்டும் அல்லாமல் அவர் வந்து ஆம்புலன்ஸ் சர்வீஸும் வச்சு நடத்துகிறார். பாடி டிஸ்போசல் பண்ணுறது இல்லைங்க. இப்போ வந்து இந்த சொர்க்கரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி அனுப்புகிறாங்க, அல்லது வந்து ப்ரைவேட் ஆம்புலன்ஸ்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டால் சில நேரத்தில் அரசு வாகனத்தில் பாடி போய் சேரும், சில நேரத்தில் அரசு வாகனம் கிடைக்கலன்னா அது வந்து ப்ரைவேட்டில் இருக்கிற அது வந்து கீழ்ப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாதா அப்படின்னு போட்டு ஏகப்பட்ட வண்டிகள் நிறுத்தப்பட்டிருக்கு பாருங்கள். அந்த மாதிரியான ஒரு வாகனத்தில் அவருடைய பாடி அங்கே கொண்டு போய் கிடத்தப்பட்டிருக்கலாம், இது வந்து இவருடைய வாகனமாக இருக்கலாம் அப்படின்னு பிரபா என்கின்ற பிரபாகரனை அழைச்சிட்டு போய் விசாரிக்கிறாங்க. அந்த பிரபா என்கின்ற பிரபாகரன் என்ன செய்கிறாருன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் வந்து யாருக்கும் அப்படி ஒரு வாடகைக்கு கொடுக்கல, எனக்கு அதில் இன்வால்மெண்ட் இல்லைன்னு வந்து உறுதியாக சொல்கிறாரு. உறுதியாக சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அப்போ நீங்கள் வந்து புதன்கிழமை அன்னைக்கு மறுபடியும் ஆஜராகணும் அப்படின்ட்டு, அப்போ ப்ரிலிமினரியாக புதன்கிழமைக்கு ஆஜராகணும், திங்கக்கிழமை அன்னைக்கு அனுப்புகிறாங்க. அவர் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காந்தி மருத்துவ காந்தி காந்தி சிலை பக்கத்தில் அந்த மருத்துவமனைக்கு எதிரில் வந்து அவர் காரில் உட்காந்துருக்காரு. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து அவரை மர்டர் பண்ணிடுறாங்க.
அவரும் மர்டர் பண்றாங்க.
அவர் அவர் தான் ஒரே ஒரு சாட்சியாய் கிடைக்க வாய்ப்புள்ளது என்று தெரிந்த ஒரு நபரையும் வந்து அவர் என்ன செஞ்சிடறாங்க, அவர் கதையை முடித்து விடுறாங்க. அதில் வந்து four forty nine and three nought two ஐபிசியில் வந்து எதிரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியை சேர்ந்த பொன்மலையை சேர்ந்த ரியாஸ், அப்துல் கபூர் பசீர், அரியமங்கலம், கல்லணை ராஜேஷ் ஆகிய மூன்று பேர்த்தையும் வந்து அந்த வழக்கில் கைது செய்கிறாங்க. அவங்கள கேட்டால் எங்களுக்கு எங்களுக்கும் அவனுக்கும் முன்பகை இருந்துச்சு, அதுக்காக தான் கொலை செய்ய முடியும், வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது சொல்லிட்டாங்க. இப்போ இந்த ரியாஸு, அப்துல் பசீரு, கல்லணை ரமே ராஜேஷ் இவங்கெல்லாம் வந்து யாருக்கு வேண்டியவர்கள்? எதற்காக வந்து ஆம்புலன்ஸ் ஆப்ரேட்டர் பிரபாகரனை கொலை செய்தார்கள்?
அதுவும் இவ்வளோ நாள் இல்லாம போலீஸ் விசாரிச்ச மறுநாள் எதுக்குள்ள
போலீஸ் விசாரித்து புதன்கிழமை வரணும்னு சொல்லியிருக்கிற நிலையில் பிரபாகரன் இல்லாமல் போனது எதனால்?
அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் விசாரிக்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக சார்.
விசாரிங்க அப்படிங்கிறத விசாரிக்க வேண்டியிருக்கு. இது இல்லாமல் இந்த வழக்கை வந்து கைதேர்ந்த அதிகாரிகள் பார்த்திங்கன்னா திரு சகில் அக்தர் ஐபிஎஸ் வந்து ஒரு நேர்மையான அதிகாரி. அவரையும் வந்து டெபுட்டி கமிஷனர் ஜெயக்குமார் ஜெயக்குமார் அவரும் வந்து இங்கே சென்னையில் இருக்கும்போது பல கொலை கொள்ளை வழக்குகளுக்கு விடை கண்டவர். இவங்களை வச்சு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு ஏற்பாடு செஞ்சு எதிரிகளை வந்து நாங்கள் நெருங்கிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிரிகள் வந்து பார்த்திங்கன்னா சாமி ர சாமி ரவி என்கின்ற ரவிக்குமார், திண்டுக்கல் மோகன்ராம், நரைமுடி கணேசன் என்கின்ற கணேசன், மாரிமுத்து, சீர்காழி சத்யா, தினேஷ்குமார், திலீப் என்கின்ற லட்சுமி நாராயணன், தென்கோவன், சண்முகம், ராஜகுமார், சிவா என்கின்ற குணசேகரன், சுரேந்தர், கலைவாணன் ஆகிய பன்னெண்டு பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க இறுதியாக. இந்த பன்னெண்டு டீமில் ஏதாவது ஒரு டீம் வந்து இது வந்து இன்ட்ராக்ட் ஆகிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பன்னெண்டு பேருக்கும் உண்மை கண்டறியும் சோதனை அப்படின்ட்டு அதுக்கான எக்யூப்மெண்ட்லாம் கொண்டு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹிப்னாட்டிசம் செய்து அவருடைய மனநிலையிலிருந்து உண்மையை மட்டுமே வரவழைக்கக்கூடிய அந்த அளவுக்கு போன ஒரு விசாரணை அப்படின்னு சொன்னால் அது ramajayam கொலை வழக்கு. அவங்கள வந்து எந்த சூழ்நிலையையும் மனசில் கொள்ளாமல் ramajayam ramajayam கொலை செய்யப்பட்டிருக்கிறார், அதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், ramajayam கொலைக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு, அப்படியே வந்து அவங்கள வந்து ஹிப்னாட்டிஸ் பண்ணிடுவாங்க. ஹிப்னாட்டிஸ் பண்ணி அதை பற்றி மட்டும்தான் அவங்க அந்த அந்த ஒரு ஓரிரு மணி நேரங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்டில் அவங்க பேச முடியும். அதோடு சேர்த்து சில மின் இணைப்புகளை கொடுத்து அதுக்கு வந்து டிடெக்டர்னு சில கருவிகள்லாம் இருக்குது. அவர் வந்து இந்த மனநிலையில் வந்து அவர் இந்த பதிலை சொல்லி வரும்போது அதிகப்படியான துடிப்புகள் இருக்கிறதா, ஹார்ட் பீட் அதிகமாக இருக்குதா, இல்லை இயல்பான நிலையில் பதில் சொல்கிறாரா அப்படிங்கிற அளவுக்கு வந்து லைட் டிடெக்டர் மிஷினை வச்சு கண்டுபிடிக்க முடியும்.
ஓ, ஹார்ட் பீட் அதிகமாக ரைஸ் ஆக சொல்ல
அந்த லைட் டிடெக்டரில் கண்டுபிடிச்ச போதுவே கூட இவர்கள்லாம் வந்து இயல்பு நிலையிலிருந்து பேசுகிறார்கள். ஏன்னா இந்த லைட் டிடெக்டர் எப்படி எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் அப்படிங்கிறத கூட வந்து இவங்க பன்னெண்டு பேரும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஸோ லைட் டிடெக்டருக்கு முன்னாடி இவங்க பன்னெண்டு பேரையும் கொண்டு போய் வந்து விசாரணைக்கு உட்படுத்தலாம் என்று கருதுகின்ற போது இதன் மூலமாக கண்டிப்பாக ரிசல்ட் வந்துவிடும் என்று எதிர்பார்த்திருந்த சமூகத்தில் இந்த பன்னெண்டு பேரும் அதை கடந்து வருகிற பொழுது அதிலும் வந்து புலனாய்வில் அவருக்கு குற்ற குற்றம் வந்து துப்பு துலக்க முடியவில்லை.
அதுலேயும் எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல.
அதிலும் வந்து எந்த இன்ஃபர்மேஷனும் போலீஸுக்கு வரவில்லை. எனவே அதன் பிறகு பார்த்திங்கன்னா சிபிஐக்கு இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் மாற்றப்படுகிறது. மாற்றப்பட்டு இதுவரை வந்து சிபிஐக்கும் வந்து அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இப்போ வந்து ஹைகோர்ட்டில் வந்து மறுபடியும் வந்து இந்த பெட்டிஷனை வந்து விரைவான விசாரணை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றமும் அழுத்தம் கொடுத்திருக்கிறது. அப்படி அழுத்தம் கொடுத்திருந்த போதிலும் சில வழக்குகளை வந்து குற்றவாளி, இதுன்னு ஒரு மனிதன் ஒரு மனிதன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான், அதுக்கான எதிரியை கண்டுபிடிக்க வேண்டாம். இதில் வேறு ஏதாவது இப்போ நகை காணவில்லைன்னா வேறு ஒரு பன்னெண்டு சவரன் நகை கொண்டாந்து வைக்க முடியும். என்னங்க, நிலம் வந்து அளவுகோல்னா இது ஒரு முட்டுக்கல்லை பிடிக்கும், இந்த பக்கம் ஒண்டி அந்த பக்கம் ஒண்டி சரி செய்ய முடியும். கொலை அப்படிங்கிற போது அது கொன்றவர் யார் அப்படிங்கிறது இல்லாமல் வழக்கை முடிக்க முடியாது.
அதேமாரி இந்த கேஸை சிபிஐக்கு மாற்றிட்ட பிறகுமே அப்போ ஒரு போஸ்டர்லாம் ஒட்டினாங்களாமே சார், இந்த இந்த கொலைக்கு சம்மந்தப்பட்டதுக்கு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் கொடுத்தா ஐம்பது லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுப்போன்ற மாதிரியெல்லாம் போஸ்டர்ஸ் ஒட்டினாங்க சொல்கிறாங்களே சார்.
ஆமாம், சிபிஐ வந்து இந்த கொலை பற்றி தக்க துப்பு துப்பு கொடுப்பீர்களானால் அவர்களுக்கு ஐம்பது லட்சம் வரை சன்மானம் வழங்கப்படும் அப்படிங்கிற அறிக்கையும் கொடுத்து பார்த்தார்கள். யாருமே வந்து இது தகவல் தகவல் கொடுக்க முன்வரவில்லையா அல்லது தகவல் தெரியவில்லையா அப்படிங்கிறது இதுவரை மர்மமாகவே இருக்கிறது. ஆனால் இதன் பிறகு இதே மாதிரியான கொலை ஒன்று நடந்திருக்குதுன்னு சொன்னால் அது வந்து திருநெல்வேலியைச் சேர்ந்த ஜெயக்குமார், காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய நபர். ஒரு ரெண்டு பேருமே வந்து அரசியல் ரீதியாக வந்து பிரசித்தி பெற்ற ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் இவங்க. அப்படி இருக்கும்போது ஜெயக்குமார் வந்து இதே மோடஸ் ஆபரண்டில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
ஓ, இதே மெத்தடில்.
கைகள் கட்டப்பட்டு வீட்டிலிருந்து கொஞ்சம் தூரத்தில் வயலில் லுங்கியோட அவர் வந்து லேசான காயங்களோட அவர் வந்து அது தற்கொலையா கொலையா அப்படின்னு சொல்லி அப்புறம் கையை கட்டிட்டு எப்படா தற்கொலை பண்ண முடியும் மடையர்களேன்னு மக்கள்லாம் பேசினதுக்கப்புறம் அது வந்து கொலை தான், கூலிப்படை கொலை தான், மர்ம கொலை தான் அப்படின்னு. இந்த மர்ம கொலைகள் எல்லாம் பார்க்குற பொழுது இந்த இது இது இதுவும் அதுவும் ஒரே மோடஸ் ஆபரண்டியாக இருக்கும் போது அதற்கான பிரத்யேகமான டீம் ஒன்று இருக்குது. அந்த டீம் வந்து காவல்துறை இது வரைக்கும் எட்டி பிடிக்க முடியவில்லை அப்படின்னா தமிழக முதல்வர் அவர்கள் இவங்களெல்லாம் சீனியர் மோஸ்ட் போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் உட்கார வச்சு என்னங்க கிரைம் ரெக்கார்ட் பீரோ அப்படின்ட்டு வந்து district crime record bureau, state crime record bureau அப்படின்னு ஒன்று ரெண்டு இருக்குது. இதுக்கப்புறமே வந்து நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோன்னு ஒன்று இருக்குது, மூன்று. அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட் பீரோன்னு இருக்குது. இதில் இதே இதே மாதிரியான மோடஸ் ஆப்ரண்டில் கொலை செய்யப்பட்டு கொலை செய்தது எந்த ஏஜென்சி என்பதை வந்து கண்டு அறிந்து கண்டறிந்து அந்த திசையில் திருப்பிவிட்டால் இந்த வழக்கை விசாரிக்க முடியும். இதை வந்து இதுக்கு மேலே நம்ம பேச தயாராக இல்லை. ஏனென்றால் அந்த ஏஜென்சியில் நாம் இல்லாத காரணத்தினால் இதை பற்றி இன்னும் பல்வேறு தகவல்கள் இருந்த போதிலும் நாம் அதை சொல்வதற்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
எனக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு மூணு ரீசன் சொல்லியிருந்தீங்களா சார். இப்போ வந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, இது ஒரு பொலிட்டிக்கல் மர்டர் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஸ்பீச்சில் சொல்லியிருந்தாரு. இப்போ என்ன ரீசனுக்காக இவரை கொலை பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இது வந்து காவல்துறை கையில் விட்டுவிடுவது தான் சரி என்பது என்னுடைய கருத்து.
ம்
இது வந்து ஒரு நீண்ட நெடுங்காலமாக முடிவுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம வந்து இதை கண்டுபிடிப்பதற்கான வழி என்ன அப்படிங்கிறத வந்து யாருமே இதுவரை சொன்னதில்லை. நான் சொல்லியிருக்கிறேன்.
அப்போ அவங்க இந்த கேஸை எப்படி கொண்டு போனாங்க சார்?
இல்லை, அவர்கள் சைட்லேருந்து என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு சிபிஐ cbcid கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து மதுரை உயர் நீதிமன்றத்தின் கதவை தட்டியிருக்காங்க, சென்னை உயர்நீதிமன்றத்தின் கதவு, சிபிஐ கதவு, இத்தனை கதவையும் தட்டி திரு மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட கதவையும் க தட்டியிருக்காங்க. இவ்வளவு கதவுகளை தட்டியும் திறக்கப்படவில்லை. ஆனாலும் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார்னா தேடுங்கள் கிடைக்காது என்று சொல்லவில்லை. எனவே தேடினால் கிடைக்கும்.
சரி, ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.